ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை, ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியில பெரு வெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, நம்ம எல்லாம் பிறக்கிறோம், அப்புறம் சாப்பிட்றோம், சந்தோஷமா இருக்கிறோம், அப்புறம் அப்புறம்தான் என்ன, அப்புறம் அப்புறம்தான். நான் அடிக்கடி ஒரு கதை சொல்லுவேன். இப்போ சென்னையிலேருந்து நம்ம திண்டிவனத்துக்கு நம்ம சொந்த ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். போகிற பொழுது போகிறோம், அப்புறம் செங்கல்பட்டு தாண்டி ஒரு ஹோட்டல் இருக்கு இல்லையா, அங்கே அந்த 99 அப்படின்னு ஒரு கிலோமீட்டரில் ஒரு ஹோட்டல், ரெண்டு பக்கமும் ஹோட்டல் இருக்கும். அங்கே காரை நிப்பாட்டிட்டு சாப்பிட்றோம். சாப்பிடும்போது அங்கே இருக்கிற ஹோட்டலில் ரொம்ப நல்லா இருக்குது உணவு, உணவு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு ஒரு வேளை சாப்பிட்டோம். அப்பா வீட்டுக்குள்ளே சாப்பிட்றத விட இங்கே நல்லா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி இங்கேயே மறுபடியும் இன்னொரு வேளையும் சாப்பிட்றோம். நல்லா இருக்கவே, சாப்பாடு நல்லா இருக்கவே அங்கேயே தங்கிடுறோம். அங்கேயே தங்கி, அங்கேயே இருந்து, அங்கேயே தூங்கி தூங்கி உண்டு உண்டு உறங்குவதை கண்டதே எல்லாது ஒரு பயன் அடைந்திலேனே, உண்டுண்டு உறங்குவதை கண்டதே எல்லாது ஒரு பயன் அடைந்திலேனே, தடமென்ற மிடிகரையில் பந்தபாசங்கள் எனும் தாபரம் பின்னலிட்டு தாய் என்று செய் என்று நீ என்று நான் என்று தனியேனை இவ்வண்ணமாய் இடை நின்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பதும் அழகாகுமோ ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாழ் நடராஜனே அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம அங்கேயே தங்கிட்டு வச்சுக்கோ, போக வேண்டிய இடத்துக்கு போகவே முடியாது. நாம எங்கிருந்து வந்திருக்கிறோம், எங்கே போக போறோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு கதை இருக்கு பாருங்களேன். ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்துல எதிரி நாட்டு அந்த இளவரசன் தோத்து போயிட்டான். அவனை உயிரோடு பிடிச்சிட்டு வந்து ராஜா முன்னாடி நிப்பாட்டினாங்க. அந்த ஜெயிச்ச ராஜா முன்னாடி நிப்பாட்டினாங்க. இளவரசன் வந்து தன்னுடைய உயிருக்காக கெஞ்சி கூத்தாடி, தன்னை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வந்து தண்டனை எதுவும் கொடுத்துடாதீங்க, என்னை சாகடிச்சிடாதீங்க, என் நாட்டை தான் எடுத்துக்கிட்டீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளவரசன் சொல்றான். அதுக்கு ஒரு நிபந்தனை சொல்றேன், அந்த நிபந்தனையை நீ ஏற்றுக்கிட்டீங்கன்னாக்கா உன்னை விட்டுறேன், உன்னை அப்படி உயிரோடு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிச்ச நாட்டு அந்த ராஜா சொல்றார். நான் உங்ககிட்ட ஒரு டம்ளர்ல ஒரு பாத்திரத்துல ஃபுல்லா தண்ணி கொடுப்பேன். அந்த தண்ணியை வந்து உன் கையில கொடுப்பேன். நீ இந்த சாலை வழியில எடுத்துட்டு போகணும். அது முக்கிய சாலை வழியில அந்த பிரதான சாலைகள் வழியா போயிட்டு வரணும். காலையில போயிட்டு புறப்பட்டு சாயங்காலம் வரணும். அப்படி வரும்போது கூடவே உருவிய வாழையோடு வாழை உருவிட்டு வீரர்கள் வந்து ரெண்டு பக்கமும் வருவாங்க. ஒரு துளி தண்ணி கூட கீழே சிந்தக்கூடாது. ஒருவேளை கொட்டிடுச்சுன்னா, ஒரு சின்ன துளி கொட்டிச்சுன்னா கூட அவனுடைய வாள் வந்து உன்னுடைய தலையை சீவிடும். ஒருவேளை வெற்றியோடு நீ இந்த பயணத்தை, இந்த நடைப்பயணத்தை முடிச்சினாக்கா, ஒரு துளி கூட சிந்தாம முடிச்சினாக்கா உனக்கு விடுதலை அப்படின்னு பேரரசர் வந்து தன்னுடைய நிபந்தனையை சொன்னார். அந்த குறிப்பிட்ட நேரம் வந்துச்சு. லட்சக்கணக்கான மக்கள் சாலையில ரெண்டு பக்கமும் கூஞ்சிருக்கிறாங்க. அந்த போர் வீரர்கள் வந்து சாலையை ஒழுங்கு பண்ணிட்டே போனாங்க. பேரரசர் வந்து அவர் முன்னில அந்த முழுவதும் தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரம் அந்த இளவரசனுடைய கைகளில் கொடுக்கப்பட்டது. ஒரு பகுதியில் இருந்த மக்கள் ஒரு சிலர் அந்த இளவரசனை ஊக்குவித்து உற்சாகப்படுத்தி, எப்படி பால் ஆடும்போது கமான் கமான் சொல்றாங்க, குதிரை ஓடும்போது அப்படின்னு சொல்றாங்க, அந்த மாதிரி வெரி குட் நடந்து போங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கத்தில் இருக்கிறவங்க கேலியும் பரிகாசமும் செய்து, இவன் எப்படி தோத்துற போறான், கிட்ட கீழே கொட்டிடுவான், ஒரு துளி இல்லை மொத்தத்தையும் கொட்டிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. அந்த இளவரசன் வந்து ரெண்டு புறமும் வீரர்கள் வந்து அந்த உருவிய வாளோடு அந்த தண்ணீர் சிந்துமானா வெட்டும்படி வெட்டிடணும் அப்படின்னு கவனிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க அந்த வீரர்கள் எல்லாம். அந்த பாத்திரத்தை கெட்டியா பிடிச்சுக்கிட்டான் இளவரசன். அவன் நடக்க நடக்க சுத்தி இருந்த அந்த மக்கள் எல்லாம் கூச்சலும் பரிகாசமும் ஆர்ப்பாட்டமும் கேட்டுக்கிட்டே இருந்தது இளவரசனுக்கு. இருந்தாலும் எதையும் பொருட்படுத்தாம அந்த தண்ணியிலேயே முழு கவனத்தையும் வச்சு அந்த நடைய வெற்றியோட முடிச்சுட்டான் இளவரசன். இந்த இளவரசனை பாராட்டின அந்த பேரரசர் என்ன சொல்றாரு, இளவரசனே, உன்னை கேலி செஞ்சவங்களுக்கு, உன்னைய கேலி செஞ்சவங்களுக்கு தண்டனை நீ வழங்கலாம்.
உன்னை வந்து பாராட்டினாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்க நன்றி சொல்லலாம். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு அந்த அரசர் கேட்டார். இந்த இளைஞன் சொன்னாரு, அப்பா இளவரச பேரரசரே, நான் வந்து இந்த தண்ணீரை எடுத்துட்டு வரும்பொழுது என்னை பாராட்டினவங்களையும் நான் கவனிக்கல, என்னை வந்து தூற்றினவங்களையும் என்னை கிண்டல் பண்ணவங்களையும் நான் கவனிக்கல. இந்த தண்ணி மேலே தான் எனக்கு முழு கவனமும் இருந்துச்சு. ஆகினால எதுவுமே வேண்டாம், என்னை தூற்றினவங்களை நான் வந்து திட்டமும் வேண்டாம், என்னை போற்றினவங்களை நான் பாராட்டும் வேண்டாம், நன்றி சொல்ல வேண்டாம். இந்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு இந்த தைரியத்தையும் இந்த துணிச்சலையும் இந்த பொறுமையும் கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் இளவரசன் சொன்னான். அதே மாதிரி தான் அந்த தண்ணி தான் நம்முடைய ஆத்மா. எது? அந்த பாத்திரத்தில் இந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நம்முடைய ஆத்மா. அந்த ஆத்மாவை இறைவன் கொடுத்த அந்த ஆத்மா கடைசி வரைக்கும் பரிசுத்தமா வீணாகாம கொண்டு போய் இறைவன் கிட்ட சேர்க்கறது தான், இறைவனடி சேர்றது தான் நம்முடைய இந்த வாழ்க்கையினுடைய தத்துவம் அப்படின்னு சொல்லி பெரியவங்க இந்த கதையை சொல்லுவாங்க. நான் பெரியவங்க சொல்லும்போது கேட்டிருக்கேன். நான் பெரியவனான பிறகு உங்களுக்கு நான் சொல்றேன். சின்னவங்க கேட்டுக்கங்க, பெரியவங்களா இருந்தா மறுபடியும் ஒரு ரீகால் பண்ணி ஒரு ஞாபகம் பண்ணிப்பீங்க அப்படின்னு தான் சொல்றேன். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நாம் எங்கேருந்து வந்தோம், யார் நம்மளை அனுப்பிச்சாங்க, நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சிந்திச்சா அதுதான் சத்சங்கம், அதுதான் ஆன்மீகம், அதுதான் வாழ்க்கை. அதுக்கு தான் நம்ம வந்து பிறந்திருக்கோம். சரியா? இன்னும் பிறந்திறந்து எவர் குழைப்பேன் எந்தையே, என்று மீது என்ன விந்தையே, எப்படி விட்டாலும் ஏதேது பட்டாலும் உன்னை என்னை உன்னிர் சேர்ப்பாய் ஈசனே, எண்ணம் இதே பாபநாசனே அப்படின்னு சொன்ன மாதிரி நாம அவரோட இணையறது தான் நம்மளுடைய நோக்கம், குறிக்கோள், வாழ்க்கையினுடைய குறிக்கோள். இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? அவரோட நம்ம சேரணும்னா என்ன பண்ணணும்? எல்லாரும், நான் அடிக்கடி சொல்ற மாதிரி எல்லாரும், நான் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இறைவனுடைய பிள்ளைகள், அவனுடைய ப்ராடக்ட் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட நம்ம மறக்கக்கூடாது, மறுக்கக்கூடாது.
ஆகினால அப்பாவுடைய சொத்து யாருக்கு சேரும்? பிள்ளைங்களுக்கு தானே சேரும். ஆக இந்த உலகமே அப்பாவுடைய படைப்பு. இந்த உலகத்தில் இருக்கிற மரம், செடி, கொடி, அப்புறம் அந்த ஆறுகள், ஏன் மின்னல், இடி, மலை எல்லாமே நமக்கு சொந்தம். இந்த உலகமே சொந்தம் ஆன பிறகு நாம் எவ்வளோ பெரிய குடும்பஸ்தராயிட்டோம், எவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கோம். அதை விட்டுட்டு சின்ன சின்னதாக இந்த பொருள் இருந்து, இந்த பொருள் இருந்து, அந்த பொருள் வீடு, இந்த வீடு இருந்து, இதெல்லாம் இல்லாமல் பெரிய மனசோட வாழ்ந்தோம்னா பெரிய இடத்துல போய் சேரலாம். சரியா? சேருவோம், கண்டிப்பாக சேருவோம். அடுத்த பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.